யானை பாகன் ஒருவரை சக பாகன்களே கொலை செய்துள்ளனர். அவர்களில் ஒருவரை கைது செய்த போலீசார் மற்றவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். என்ன நடந்தது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருகே வேர்க்கிளம்பி பகுதியைச் சேர்ந்தவர் மணி. மரங்களை வெட்டி விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். அந்த மரங்களை எடுத்து வருவதற்காக யானை ஒன்றையும் வளர்த்து வருகிறார். அந்த யானையை பராமரிப்பதற்காக ரஞ்சித், பெருமாள், நடராஜன், மைதீன் ஆகியோரை வேலைக்கு வைத்திருந்தார். யானை பாகன்களாக இந்த நான்கு பேரும் யானையை பராமரித்து வந்தனர். அவர்களில் ஒருவரை தான் மூன்று பேர் அடித்து கொலை செய்ய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எதற்காக அரங்கேறியது அந்த கொலை? ரஞ்சித், பெருமாள், நடராஜன், மைதீன் ஆகிய நான்கு பாகன்களும் தினம்தோறும் மாலையில் மது அருந்துவதை வழக்கமாக கொண்டுள்ளன. அன்றும் அதுபோல் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது நான்கு பேருக்கும் போதை தலைக்கேறியது. அவர்களில் ஒருவரான ரஞ்சித் போதை அதிகமானதும் யானையின் அருகே செல்லப்போவதாக கூறியுள்ளார். இதில் அதிர்ச்சியடைந்த மற்ற மூன்று பேரும் போதையில் யானையின் அருகே சென்று சில்மிஷம் செய்தால் அடித்து கொன்றுவிடும், எனவே அதன் அருகில் செல்ல வேண்டாம் என கூறியுள்ளனர். ஆனால் ரஞ்சித்தோ யானையின் அருகே செல்வேன் என்று அடம் பிடித்துள்ளார். அப்போது அவருக்கும் மற்ற மூன்று பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ரஞ்சித்தை யானை பாகன் பெருமாளும் மற்றவர்களும் பலமாக தாக்கியதோடு கீழே தள்ளிவிட்டுள்ளனர். இதில் ரஞ்சித் மயங்கி கீழே விழுந்துள்ளார். சில மணி நேரங்களில் போதை தெளிந்த மூன்று பேரும் ரஞ்சித்தை எழுப்பியுள்ளனர். அப்போது அவர் இறந்துவிட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். தகவலறிந்து வந்த திருவட்டாறு போலீசார் ரஞ்சித்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து பெருமாளை கைது செய்த போலீசார் நடராஜன், மைத்தின் ஆகியோரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுபோதையில் யானை பாகனை சக பாகன்கள் அடித்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. R Rameshkumar, News seven Tamil, Marthandam.